ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும். 4 வருஷமாக நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சதே இல்லை. முதல் முறையாக நம்ம வந்து தீபாவளிக்குன்னு பலகாரம் ஸ்வீட் செய்யலாம், பலகாரம் கிடையாது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னங்க பண்ண போகிறோம்.
தீபாவளி பலகாரம் குலோப் ஜாமுன்.
நான் முடிக்க ட்ரை பண்ணது கிடையாது. சின்ன வயசில் நான் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் அது வந்து மறந்து போயிடுச்சு. சரி இப்போ இன்னைக்கு நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செஞ்சது கிடையாது. சின்ன வயசில் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சுட்டு நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னுமே நம்ம டிமார்ட் போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் என்னை நம்பி வாங்கி கொடுத்துருக்காரு
ஒரே ஒரு அதுவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, எங்களுக்கு ஒன்றே போதும் அப்படின்ட்டு.
அப்படின்ட்டோம். அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து தீபாவளி ஸ்வீட்டு வந்து குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். நம்ம எப்படிலாம் செய்ய போகிறோம் அப்படின்றத vlog ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இப்போ மணி என்ன தெரியுமா? 11 மணி. என்ன இன்னைக்கு என்ன தேதி? 19ஆம் தேதி. இன்னைக்கு எங்களோட கல்யாண நாள்.
கல்யாண நாள்
மணி வந்து 11 மணி. குழந்தைங்க பசங்க அக்கா பொண்ணுங்க எல்லாம் தூங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் எல்லோரும் வரேனாங்க வாங்க அப்படின்ட்டு எல்லாம் தூங்க வச்சுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம்.
எல்லாம் அரை தூக்கத்தில் தான் இருக்காங்க.
ஆமாம்,
என்னடா பண்ணுறீங்க, நாங்கள் முழிச்சுக்கிட்டு தாண்டா இருக்கோம், டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி, மாமா வீடியோ எடுத்தாச்சா, அப்பா வீடியோ எடுத்தாச்சான்னு பிள்ளைங்க, எங்கள் அண்ணி பிள்ளைகள்லேருந்து என் மயிலேருந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவன்
அவங்களுக்கும் நம்ம பேசுகிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் டக்குனே நம்ம வந்து முடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளும் போய் தூங்கிடலாம். நீங்கள் தீபாவளிக்கு என்னென்னலாம் பலகாரம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு
கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வந்து இந்த தடவை குலோப் ஜாமுன், இந்த தடவைன்னு இல்லை, முதல் முறையாக. ஏன்னா நான் சின்ன வயசில் செஞ்சது வந்து பாலில் தான் எங்கள் அம்மாலாம் பிசைஞ்சு கொடுப்பாங்க. அதாவது நம்ம வந்து இந்த கோதுமை குலோப் ஜாமுன் மாவுக்கு கோதுமை மாவுன்னு இருக்கு பாருங்க, குலோப் ஜாமுன் மாவுக்கு வந்து லைட்டாக சுடுதண்ணி இது பண்ணி பிசைஞ்சு ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம வந்து பாலில் இது பண்ணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தெரியாததுக்கு எங்கள் அக்காக்கிட்டே கேட்டேன். எங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை நம்ம 10 தடவை வச்ச மாதிரி சொல்கிறேன் மீனா அப்படின்னு நினைப்பீங்க. பால் வந்து காய வச்சு நல்லா ஆற வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப ஆறலை, லைட்டாக பிசைகிற அளவுக்கு ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அந்த இதில் கட்டிப்படாமல் அந்த பவுடரை போட்டுட்டு, ஏன் சொல்கிறீங்க இன்னைக்கு வெடி வெடிச்சாங்க பசங்க.
தீபாவளிக்கும் இல்லை இருந்திருந்தும் அங்கே போய் வெடிக்கலாம்.
மொத வெடி
மொதல் வெடியே நல்ல வேளை பார்த்து சொல்லிட்டாங்க கூரை பற்றிக்கிச்சு அப்படின்ட்டு. இல்லைன்னு வச்சுக்க.
ஆனால் அந்த வெடி வெடிச்சு எவ்வளோ நேரம் கழிச்சு போய் பார்த்துச்சு பார்த்தியா? ரிட்டன் வந்துருச்சு போலங்க. ராக்கெட் வெடின்னு சொல்லுவாங்க.
ராக்கெட்டில் அது ஏதோ பட்டர்ஃப்ளை இல்லையே,
பட்டர்ஃப்ளை இல்லை, அது ராக்கெட் தான். பட்டர்ஃப்ளை வீட்டில் தான் இருந்துச்சு.
ஏதோ ஒன்று மாதிரி தான். அது வச்சு இங்கே வெடிச்சாதான் பிரச்சனை வரும்னு அங்கே போய் காட்டுக்குள்ளே வெடிக்க போனான். அங்கே போனால் கூரையில் பற்றிக்கிச்சு.
அது கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு முன்னாடி வந்து பேசு. கேமரா ஆன் பண்ணிட்டு பின்னாடி பேசுறீங்களா?
நீங்கள் பேசுங்க.
இதை வந்து நம்ம வந்து கட்டிப்படாமல் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து சின்ன பையனாக இருந்திருக்கோம். அதனால் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து போட போகிறோம். எவ்வளோ சின்னதாக போட்டாலும் அந்த பாகுல ஊறும்போது பெருசாக வந்துடும். ஏன்னா எங்கள் சின்னக்கா வந்து அந்த பிள்ளை ஒரு சமையல் பைத்தியம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் 3 பொம்பளை பிள்ளைகளா 3 மூணாக தான் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டரு. எங்கள் பெரியக்கா நல்லா சமைக்கும், சின்னக்கா ரொம்ப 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 நல்லா சமைப்பாள். நான் வந்து சமையல் அந்த கல்யாணத்துக்கு முன்னால் சமையக்கட்டுக்குள்ளே நான் வந்து போனதில்லை. இங்கே வந்து என்னை கொடுமை பண்ணுறதுனால நான் வந்து சமையக்கட்டுக்குள்ளே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி விடு, வேலைக்காரி வச்சுக்கலாம்.
வேலைக்காரி வச்சுக்கலாமா வேலைக்காரி வச்சுக்கலாமான்னு கேட்குறியா?
நீ தான் கொடுமை பண்ணுறாங்கன்ற.
கட்டி இல்லாமல் நம்ம வந்து பேசணும். நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க.
அது என்ன, அது பால் பவுட்ரு தான் அது.
இதா பால் பவுடராக இருக்காதுங்க.
அதை எடுத்து வாய்க்குள்ளே போட்டு பாரு கொஞ்சோண்டு. அதில் ஆ உப்பு கறிக்குதா?
அந்த இந்த கையில தான் வச்சு வச்சு இந்த கையில வச்சு வைக்கலவா?
வா, பால் பவுட்ரு இப்படி தானே இருக்கான்.
இல்லைங்க, பால் பவுடர் இல்லைங்க.
கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கேன்.
இது ஆல்ரெடி ஈரப்பதமாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
ம்
ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால
கொஞ்சமாக போடு. இது இல்லை அந்த கிண்டுறது.
அதுவும் அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆ
பூரி மாவு கூட கொஞ்சம் லேசாக தான் பேசணும். இந்ததே போதும்.
அதை தான் சொல்கிறேன். அதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஏங்க ஆமாம், இப்படி தான் இருக்கணும்.
பிணைஞ்சா உண்மை. உனக்குன்னா செஞ்சிருந்தாலும் தெரியும்.
அது கொஞ்சம் ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. அந்த இது இருக்கிறத தட்டி விடுங்க, போதும் போதும்.
எடுத்து வச்சுட்டு போதுண்ணா.
நீங்கள் தீபாவளி எப்படிலாம் கொண்டாடுறீங்க? நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டு எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு நீங்கள் எல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்தீங்களா? என்னங்க
இந்த வருஷம் தீபாவளி வந்து நகையிலே போயிடுச்சு. தீபாவளியே கொண்டாட முடியாத போயிடுச்சு. ஏன்னா வேறு வழியே இல்லாமல் போய் எடுத்தோம்.
நகை எடுத்து
அது இதை இப்போ லாஸ்ட்டாக எடுத்ததெல்லாம்
தம்பிக்கு எடுத்ததுல ஒரு பவுன்.
கலெக்ஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை, நகை ரேட்டு ஏறி போயிருமே அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம். வேறு வழி இல்லை, நகை சீட்டு போட்டுட்டோம், அதுக்கோசரமாக அதை எடுக்கணும். இல்லைன்னா அதோட எக்ஸ்ட்ரா எடுக்கணும்ல. இப்போ 6 கிராம் இருந்துச்சு, அதை இன்னொரு 2 கிராம் இன்னொரு 2 கிராம் சேர்த்து எடுக்கும்போது இன்றைக்கே 11,000 சில்லறை வந்துருச்சு. இன்னும் 2-3 நாள் கழிச்சு எடுக்கலாம்னு பார்த்தா அன்றைக்கி நாள் ரேட்டு ஏறிடும், 12,000 13,000 போயிடும். அதுக்கு பேசாமல் ஒன்று எடுத்து வச்சுட்டோம்னா அதை எவ்வளோ மறுபடியும் மாற்றிக்கலாம் எப்பயாவது.
அது எனக்கு கலெக்ஷனும் பிடிக்கல. ஏங்க எடுத்துகிட்டு வந்தாச்சு சைனான்றது அப்படின்னு. நிறைய ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து இந்த 2 பவுன் அடவு வச்சுருந்தோம்ல, இதெல்லாம் நம்ம என்னைக்கு திருப்புறது, எத்தனை வருஷம் ஆகுதோ அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன் இந்த விளாகில். அதுக்கு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்டி இப்படி பச்சையாக போய் சொல்கிற, அது எப்படி 5 வருஷமாடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களை மாதிரி சொசைட்டிலையா இருந்தாலும் சரி, பேங்க்லையா இருந்தாலும் சரி, அடவு வச்சுருக்கீங்க அப்படின்னா கையில் காசு இருந்தாலுமே அந்த காசு இருக்குது நம்ம திருப்பிடலாம்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு செலவு வந்துடும். அந்த மாதிரி தான் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே திருப்பிடுவோம் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து நினச்சிருப்போம். ஆனால் அந்த காசு ரெடி பண்ணும்போது திடீர்னு ஏதாவது ஒரு செலவு இருக்கும்.
அது திருப்புறதுங்கிறது ரெண்டாவது. என்ன இப்போ நம்ம ஒரு லட்சத்துக்கு வச்சுருக்கோம்னு வச்சு, நான் வச்சதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 30,000க்கு வச்சேன் ஒரு பவுனு. எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்குமா? ஓ, 1.5 வருஷம் இருக்கும்.
1.5 வருஷம்.
ஆனால் எனக்கு அது திருப்பணும்னு தோணலை. ஏன்னா அது திருப்பி வீட்டில் வைக்கிறதுக்கு அந்த 30,000த்துக்கு கொண்டு போய் எடுத்தோம்னா இன்னொரு அரை பவுன் எடுத்துடலாம்ல அப்படி தோணுது. திருப்பூர் 30,000 தான். ஆனால் இன்றைக்கி அந்த ஒரு பவுன் என்ன இன்றைக்கி என்ன ரேட்டு? 1,00,000 ரூபா கிட்ட வந்துருச்சு. நான் அது வாங்கினது 60,000த்துக்கு வாங்கினேன், 30,000த்துக்கு அடகு வச்சுருக்கேன். அந்த 30,000த்துக்கு மறுபடியும் நான் இப்போ கொண்டு போய் போகிறது மேற்கொண்டு காசு கொண்டு போய் அதை எடுத்து வந்து அடகு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் யோசிக்கிறேன். அடகு வைக்கிறத திருப்பிக்கலாம் எப்போ வேணாலும் டக்குன்னு. ஆனால் இந்த மொத்த காசையும் வச்சுப்போ நம்ம பவுன் எடுக்க முடியாதுல்ல. நான் திருப்புற மைண்ட் செட்லாம் கிடையாது. இருக்கட்டும், வட்டி கட்டிக்கலாம், அவ்வளோதான். மேற்கொண்டு நம்ம இருக்கு, அதாவது அடவாக இருந்தாலும் சரி இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, இத்தனை பவுன் இருக்குன்னா நம்ம சொல்லிக்கலாம்ல.
நம்மளோட
அந்த மாதிரி தான் எனக்கு தோன்றது.
அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பவுனா எடுத்து தள்ளுறீங்க, உங்களுக்குலாம் அடமானதான் நகையா எடுத்து தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அது அது படுற கஷ்டம் அது அதுதான் தெரியும். நம்ம இப்போ சொன்னோம்னாலும் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து தெரியலாம் நாங்கள் வந்து நகையாக எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. எங்களோட நான் தான் தெளிவாக சொல்லியிருந்தேன், நம்ம வந்து வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து நகையை எடுக்கணும். அந்த 2 லட்ச ரூபாயை கொடுக்கறதுக்கே எங்களுக்கு அப்படியே மனசு வரல. அதனால அந்த காசை வச்சு நகையை எடுத்துட்டு நகையை அடகு வச்சுட்டு அந்த நகை அடகு வச்சது 1,30,000 ரூபாய்க்கு வச்சு 1,10,000 ரூபாய்க்கு வச்சேன் 2 பவுனு. அந்த காசு ப்ளஸ் நாங்கள் கொஞ்சம் காசு பெரட்டணும்.
அப்படி இருந்தும் பத்தாதனால தான் நான் தாலிக்கொடி அடகு வச்சேன். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அந்த காசு வச்சு தான் நம்ம வந்து இது வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் நம்ம வீட்டுக்கு காலி பண்ணி போகும்போது அட்வான்ஸ் கொடுத்த காசுல இந்த பெயிண்ட்டுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசு போகும், மிச்ச காசு கொடுப்பாங்களா, அந்த காசை வச்சு நகையை திருப்பிட்டு போயிடலாம். இதில் 2 பவுன் நம்மளுக்கு லாபம் தான். மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அங்காட்டி நம்ம வந்து பாகம் வந்து ரெடி பண்ணிடலாம். ஏங்க
ம்.
இப்போ நம்ம ஊற்றுன அளவுக்கே சரிசமமாக நம்ம தண்ணியும் ஊற்றணும்.
போதுமா அந்த ஒரு டம்ளரு?
தெரியல, போதுங்க
பாகுக்கு 10ஆம் பேர் போதி.
போதுங்க. மாவு கொஞ்சம் தானே,
போதும் போதும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் தான் சாப்பிடணும்.
சின்ன சின்னதாக உருட்டினா நிறையா சாப்பிடுவோம்.
சின்ன சின்னதாக சாப்பிட்டா ஒரு 4-5 சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ம். பெருசு பெருசாக ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ஒரு தடவை தங்கா மீடியம் சைஸில் உருட்டி ஊற வச்சு இது பண்ண பார்க்கும்போது இத்தனை தண்டிக்கு வந்துருச்சு, ஒவ்வொன்றும் உடஞ்சிருச்சு, எடுக்கும்போது உடஞ்சிருச்சு.
உடையாமல் இருந்துச்சா நல்லாயிருக்கும். உடையக்கூடாது. உடைய விரி விடவே கூடாது. விரி விடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பார்ப்போம், காலையில் பார்த்தா தான் தெரியும் விரி விட்டுருக்கா இல்லை பாலை விழுந்திருக்கான்னு. என்ன என்ன
எண்ணெயில தாங்க பொரிச்சிருப்பாங்க.
அதுக்கு வடச்சட்டி
இப்போ புதுசாக வாங்கி வந்தோம்ல, அதை
பைத்தியமே பொரியணும்.
அதை எடுங்க, நான்ஸ்டிக்
என்ன கரண்ட் அடுப்பில் போட்டுருவோமா? கேஸ் இருக்குமா?
அதில் எரிய வேணாம்.
உருட்டி வச்சிருவோம்ல, அப்புறம் எண்ணெய் காய வைப்போம்ல பாதியில்.
இல்லை இல்லை, அது 10 நிமிஷம் ஊறணுங்க. இப்போ என்ன 5 நிமிஷம் 6 நிமிஷம் தான் இருக்கும். இன்னும் ஒரு 4 <laughs> இன்னும் ஒரு 4 நிமிஷம் இருந்தால் போதும்.
நாங்களே டிஸ்கஸ் பண்ணிக்குவோம், நாங்களே முடிவு பண்ணிக்குவோம். ரெண்டு
பாவு நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஏய் நான்
போதுங்க. இப்படிதான் இருக்கணும். பாஞ்சல் என்ன சொன்னாங்கன்னா, பாகு ரொம்ப இது பண்ணாத அப்படின்னு.
தண்ணியாக தானே இருக்கு, நான் கெட்டியாக தானே ஆகணும்.
அது கிட்டே ஆயிரும். அது சூடு இதாக இதாக இதாயிருங்க. நம்ம சரிக்கு சமமா ஊற்றிருக்கோம். போதும் விடுங்க. நீங்க கடையில நீங்க குலோப் ஜாமுன் சாப்பிட்ருக்கீங்களா?
என்ன சேர்ந்துருச்சு?
சாப்பிட்ருக்கீங்க.
அது எவ்வளோ திக்காக இருக்கு அது.
ஏங்க இது ஊற வச்சு போட்டதுக்கு அப்புறம் தான் இதுல இருக்கிறது அதுல கொஞ்சம் கரையும். நீங்க அந்த எண்ணெய் எடுங்களேன்.
என்ன ஒரு மரியாதை.
நல்லெண்ணெய் ஊற்றலாம்.
இதா?
ரேஷன் எண்ணெய் எடுங்க. என்னடா ரேஷன் எண்ணெயில் ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் எதாக இருந்தாலுமே பொரிக்கிறதுக்கு ரேஷன் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். என்னங்க, பாகு வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த சக்கரை பாகு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து குலோப் ஜாமுனை வந்து உருண்டை உருட்ட போகிறோம். என்னங்க, மூஞ்சி தொடங்க வேர்க்குது, எனக்கு வேர்க்குது.
தூக்கம் வருது.
கை க்ளீன் பண்ணிட்டல? சரி, ரெடி பண்ணிடலாமா? உன் பெட்டெக்ஸில் வச்சுருக்க திறந்துட்டு இருக்கேன்.
தள்ளி வை மீனா, எல்லாத்தையும் அப்படி தள்ளி வை. ம்.
ஓகே, உருண்டை உருட்டி உருண்டை உருட்டி இதில் வைக்கணும்.
இல்லை.
இந்த நெய் போதும்.
இப்போ எதை மூடுவேன்? அது நான் அதான் ஒரு கிண்ணி பைத்தியங்களை வச்சுக்கிட்டு அதில் எதாவது விழுந்துடாதா?
விழுகாதுங்க. கையில் எண்ணெய் தடவிக்கும், நெய்யை தடவிக்கும். ஏன்னா விரு விடாமல் போட்டாதான் இது நம்ம உருட்டுறதுல தான் இருக்குது குலோப் ஜாமுன் நல்லா வர்றதும் வராததும். உருண்டை விடாம, உருண்டை விடாமன்றே, அந்த இது விடாம நம்ம வந்து போடணும். இப்போ பாதி வந்து உருட்டியாச்சு. இப்போ நான் வந்து பொரிக்க போகிறேன்.
ஒவ்வொன்றா எடுத்து போடாத.
ஒன்றொன்னா தாங்க போடணும். என்ன சூடாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். காஞ்சுதான் இருக்கு. சிம்மில் தாண்டி வைக்கணும். தள்ளு, கருகி போயிடலன்னா. உருட்டுறேன்.
ஏரியாவில் ஃபுல்லாக எந்திரிச்சு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐ குலோப் ஜாம் சிம்லேயே வை.
சிம்மில் தான் வச்சு பொரிக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது.
அப்புறம் உள்ளே வேகாதுல்ல.
நம்ம வந்து கோடு விழுகாமல் உருட்டி இருக்கோம், அதனால உடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, காலையில் பார்ப்போம்.
ஸ்மெல்லு வருது இல்லை உனக்கு? வருதா வரலையா?
ஸ்மெல்லு வருது. ஸ்மெல்லு வந்தால் நல்லா இருக்குமா? ஏன் மீனா?
ம். இது வந்து எண்ணெயே அவ்வளோக்கா பிடிக்கல, தெரியுதாங்க? சீடை மிட்டாய் மாதிரி இருக்கு பாருங்க, ட்ரையா. சட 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 எடுத்து உருட்டுங்கங்க, நேரம் ஆயிரும். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
நானே. அந்த குலோப் ஜாம் செஞ்சதும் நானே, இதை உருட்டுனதும் நானே நானே.
அது நல்லா இல்லைனாலும் மீனா தானே.
அப்பெல்லாம் நல்லா இல்லாமலாம் இருக்காது. ஸ்மெல்லே பார்த்தில எப்படி இருக்குன்னு.
ஸ்மெல்லு வந்தால் நல்லா இருக்குமா?
ஆமாங்க, சொல்லுவாங்க சின்ன வயசுலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குழம்பு இன்னைக்கு கம்ம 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 கம்மன்னு வாசனையாக இருக்குது, அப்போ குழம்பு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நான் சின்ன வயசுல இருக்கும்போது சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையாக என்னன்னு தெரியல, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்மெல்லு கம்ம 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 கம்மன்னு வருது. வாசனை திரவியம் எதுவும் சேர்த்துருப்பாங்களோ?
ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு வச்சுருக்கோம்.
வச்சுருக்கோம்.
அதெல்லாம் கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு
ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இனிப்பு பாகில் மூடி வச்சுட்டு
இப்படி மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக வர வேண்டியது.
தூங்கிடலாம். 12 மணி இருக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப மணி 11.
மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12.
ஆ, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
இது
இதெல்லாம் 12 மணிக்கு உட்காந்து யாருக்கடா மெசேஜ் பண்ணுவோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறது. அதாவது தெரிஞ்சவங்களாம் ஃபஸ்ட்டு அந்த 12 மணி ஆனவொடனே யார் யாருக்கா ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஆமாம், இல்லைன்னா மெசேஜ்.
அப்புறம் அந்த மெசேஜ் பூரா இது பண்ண ஃபார்வர்ட் பண்ண டக்கு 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 டக்குன்னு யார் ஃபஸ்ட்டாக பண்ணுறா அப்படின்ட்டு. அதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50 பேத்துக்கு பண்ணிடுறேன். அப்போல்லாம் அதான் நிறைய பேத்துக்கு பண்ணலாம், 20 பேத்துக்கு இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் இடையில 5 பேத்துக்கு மேலே பண்ண முடியாது, ஃபார்வர்ட் பண்ண முடியாது.
5 பேர் பண்ண முடியாது.
அந்த மாதிரி வந்துச்சு. அப்போல்லாம் 50 பேத்துக்கு ஒரே இடத்துல டக்கு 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 டக்குன்னு வச்சு ஒரு தட்டு தான் வேகமாக போகும். அப்படியெல்லாம் விஷ் பண்ணோம். இப்போ என் செல்லு எங்கே இருக்குது தெரில. அவ்வளோதான், அந்தளவு தான் இருக்குது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் யார்
கல்யாணம் நீ சேட் பண்றதுக்கும் கல்யாணம் முடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? உடனே எங்க சுத்தி வளைச்சாலும் என்னைய அடிச்சிடுறாங்க.
கல்யாணம் முடிக்காததுக்கு முன்னாடி 4 பசங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் ஷேர் பண்ணுவோம்.
ஏன் இப்போ பசங்க இல்லாமையா இருக்காங்க, நீ போகாமையா இருக்க?
இருக்காங்க, இல்லைன்னா சொல்லலை, இருக்காங்க.
ஆ ஆ
அவங்கெல்லாம் நான் ஜாலியாக அவங்க என்ன சொல்கிறது, லவ்வருக்கெல்லாம் நேரம் மெசேஜ் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ அதனால தாங்களுக்கு ஒரு ஓனவர் தான் நான் பக்கத்துல இருக்கேன்ல.
அதனால தான் சொல்கிறேன், தூரமாக இருந்தால் நானும் உட்காந்து விஷ் பண்ணி ஃபோன் பண்ணி பேசியிருப்பேன்ல.
ஆ, இப்போ அதனால நீ ஒரு விஷ் பண்றதுன்றதுக்காக என்னை போட்டு
ஊருக்கு கிளம்பு நீ இப்போ தீபாவளிக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போ.
பார்த்துக்கங்க.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா ஹீட்டாக இருக்குது லைட்டாக. பாவு வந்து காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஃபேனில் வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம்.
ஆமாம், இப்போ நாங்கள் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து செல்ல நோண்டுறோம்.
ஜீராவில் போட்டுருவோம். விஷ் பண்ணுறோம் எல்லாத்துக்கும்.
என்னத்தடா நோண்டுறாங்க அவங்க? நோண்டு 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 நோண்டு, தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு. பரிதாபங்கள்ல அந்த அண்ணா வந்து வீடியோ பண்ணியிருப்பாங்க.
ஒரு தடவை இதில் கோதுமை செஞ்சுருந்தல.
கோதுமையில் எங்க
ஏ நீ தான் இதில் செஞ்ச, சத்து மாவில் செஞ்சுருந்த.
சத்து மாவுல, கோதுமை மாவுல தான் இது செஞ்சோம். அப்பா மாதிரி. ஆமாம்,
குலோப் ஜாம் செஞ்சான்.
கோதுமை மாவுல எவனாச்சும் கிறுக்கு போய் சத்து சத்து மாவுல அதிரசம் தாங்க செஞ்சு கொடுத்தேன்.
செஞ்சு சரி, கோதுமை மாவுல சத்து மாவுல பண்ணுன மீனா நீ. யூடியூப்பில் வீடியோ இருக்குன்னு எடுத்து காட்டுறேன்.
எடுத்துக்காங்க. சத்து மாவுல நான் குலோப் ஜாமுன் செஞ்சதே கிடையாது. நான் குலோப் ஜாமுன் அப்படி தான் தெரியும், அதிரசம் செஞ்சுருப்பேன். ஏன்னு கேளு, நான் சின்ன வயசில் எங்கள் ஸ்கூலில் பால்வாடியிலலாம் சத்து மாவு கொடுக்கும்போது அந்த சத்து மாவை வாங்கிட்டு வந்துட்டு நாங்களாக ரேஷன் எண்ணெயெல்லாம் வச்சு நாங்களாக அதிரசம் செய்வோம். இந்த மாதிரிலாம் சின்ன வயசில் நீங்கள் சேட்டை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நல்லா பாகில் வந்து ஊற வச்சாச்சு.
இவ்வளோதான் வந்துச்சு. ரைட்டா?
60 வந்திருக்கும். கிண்டிராதீங்க,
கிண்டலை அமுத்தி விடு உள்ள.
அது வந்துடும். இந்த இப்படி பண்ணுறோம்ல, வந்துடும்.
ஏங்க
எங்க வீட்டுக்கு வாங்க.
குலோப் ஜாம் ரெடியாக இருக்குங்க. ஏய் எங்க தேன் மாதிரி இருக்குங்க.
இந்த
குலோப் ஜாம் இல்லைங்க அது.
இது உடஞ்சிரும்.
கை வைக்கக்கூடாது.
கை வைக்கலைங்க, இப்படி தான் செஞ்சேன்.
அது பேர் என்ன?
இப்படி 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 தான் செஞ்சேன்.
கிறுக்கி. ஏங்க எங்கள் வீட்டு குலோப் ஜாம் தேன் மாதிரி இருக்குங்க. எனக்கு தூக்கம் வேற வருதுங்க. நான் கழுவிட்டு வந்தேன்.
மணி பார்த்தீங்கன்னா 12:10ங்க.
12:20ங்க.
20 ஆயிடுச்சா? சரி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா
முடியாது, காலையில் நாங்கள் காட்டிட்டு தான் முடிப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.
என்ன மீனா இதோட வீடியோ காலையில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. என்ன மீனா இந்த இது லாஸ்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. இதை வந்து காலையில் எப்படி இருந்துச்சு அப்படின்ற கிளிப் நான் வந்து அட்டாச் பண்ணுவேன். அதை அட்டாச் பண்ணது
அது எப்படின்னா தீபாவளியோட வரும்.
ஆஹா வராது, இதோடய சேர்த்து போட்டுருவேன், இதோடய வந்துடும்.
இதிலே போடலாம், இதோடய போடலாம். சரி ரைட், இதோடய வந்துடும்.
அதனால நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம், ஏமாத்திட்டாங்கடா.
எப்படி இருந்தாலும் நாங்கள் காட்டுவோம்.
நல்லா இருந்துச்சுனாலும் நான் சொல்லிடுவேன், நல்லா இல்லை எனக்கு சரியாக வரல அப்படின்னாலும் நாங்கள் வந்து சொல்லுவோம்.
நல்லா இல்லைன்னா சொல்லுவோம், நல்லா இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டிலாம் கொடுப்போம், நல்லா இல்லைன்னா குழியை தோண்டி போட்டு மூடிடுவோம். அவ்வளோதான்.
அந்த அளவுக்குலாம் வராது. நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருக்குது, ஸ்மெல்லும் நல்லா இருக்குது.
சொல்கிறேன் மீனா, நல்லா தான் இருக்குது.
உடஞ்சிருமோ என்னமோன்னு தான் பயமாக இருக்குது, பார்க்கலாம்.
காலையில் பார்ப்போம். Good night, good morning.
நாங்கள் வந்து தூங்க போகிறோம். Good night. ஆமாம், விடிஞ்சிருச்சு. 12 மணி மறுநாள் ஆகி போச்சு. எல்லாம் வேட்டு வலிக்கிறாங்க. சவுண்டு பாருங்க எப்படி கேட்குதுன்னு, சவுண்டு காதை கிழிக்குது. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய். நான் நினச்சதை விட உண்மையிலே குலோப் ஜாமுன் வந்து ஒன்று கூட உடையல, சாஃப்டாகவும் இருக்குது. நானே கிட்டத்தட்ட ஒரு 8 பீஸ்க்கு மேலே சாப்பிட்டேன் காலையிலேருந்து. நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.